வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் கர்மயோகம், கர்மம் பிளஸ் யோகம் கடமையறம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இறைவா நற்கர்ம யோகம் உலக சமயம் என்ற எண்ணம் அதை என் உள்ளத்தை எழுப்பிவிட்டாய் அறிவேன். உறைவாய் என் உள்ளத்து அறிவாய் உனக்கு என்னை தந்தேன். ஒரு சிறு தொண்டனாக உலகுக்கு இணையாக்கு. முறையாக அறிஞர்களை தலைவர்களை முழு அளவில் இணைந்து மனிதகுலம் உணர்ந்து ஏற்கச் செய்வாய். மறைவாக மாந்தருளை அறிவாக உளனி மண்ணுலகில் மக்களிடம் பரவிவிடல் வேண்டும் என்று சாமிஜி ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில ஒழுக்கம் கடமை ஈகை எனும் மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறியே அறம் என்றாகும். ஒழுக்கத்தில் கடமை ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரீர். ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும். உயர் மக்கள் செல்வம் அளிக்கும் மேலாம். ஒழுக்கமே இறை உணர்வில் ஒளி உண்டாக்கி அறிவில் மேன்மை எழுதி எய்து வைக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்காங்க. சாமிஜி கர்மயோக வாழ்க்கை நெறி நமக்கு கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, மாதா பிதா குரு தெய்வம் அரசர் என்ற அந்த ஐவரை நாம மதித்து வாழணும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம இந்த உடலை உயிரை கொடுத்த அம்மா அப்பா, அதே போல நம்முடைய ஈருடல் ஓர் உயிராக இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய இந்த வாழ்க்கையில நம்ம பதிவை நீக்க வந்த அந்த தெய்வமான நம்முடைய வாழ்க்கை துணை குரு, அதே போல இறைநிலை, நாம பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த அரசாட்சி, இந்த நிலையில மதித்து நாம வாழ வேண்டும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும். அதன் பிறகு என்ன சொல்றாங்க, இறை உணர்வு வாழ்வு. இறை துகள் முதல் மனிதன் வரை உருவாயிருக்கிறது அத்தனையும் இறைநிலையிலிருந்து வந்திருக்குங்கிற அந்த பேருண்மையை நாம மனதில் நிறுத்தி வாழணுங்கிறாங்க. என்ன சொல் செயல், தனக்கோ பிறருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க புண்ணிய செயல்களை மட்டும் நாம செய்யணும் என்று சொல்லி சொல்றாங்க. ஐந்துல அளவுமுறை காக்கணும். உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் என்ற இந்த ஐந்துல அளவுமுறை காத்து வாழணுங்கிறாங்க. அறநெறி பின்பற்றி வாழணும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கத்தோட வாழணும். தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்யணும். அவ்வப்போது நம்மால் முடிந்த ஈகையை மற்றவர்களுக்கு செய்து வரணும் என்று சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஐவகை கடமை இருக்கு. தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகு. இந்த ஐவகையில நாம ஒன்றோடு ஒன்று கெடாம நாம நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொண்டு வாழணும் என்று சாமிஜி சொல்றாங்க.
ஆன்மீக அறிவு நாம நம்மை முழுமைப்படுத்திக் கொள்ளணும். அதே போல மற்றவர்கள் நம்ம அந்த ஆன்மீக அறிவு பெறுவதற்காக நாம் தொண்டு செய்து கொண்டே இருக்கணும். நம்மால் ஆன முடிந்த தொண்டை நாம தொடர்ந்து நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அந்த தொண்டை செய்து கொண்டே இருக்கணும். பெண்களுக்கு ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த பூமியில நாம பிறந்திருக்கிறோம். இன்னைக்கு எண்ணூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல நானூறு கோடி ஆண்கள், நானூறு கோடி பெண்கள். இந்த நானூறு கோடி ஆண்களை ஈன்றெடுத்தவங்க பெண்கள் என்ற அந்த மதிப்பை உணர்ந்து, பெண்கள் ஆண்களுக்கு சமம் என்று சொல்ல முடியாது, அவங்க ஆண்களை விட உயர்வானவர்கள் என்ற அந்த ஒரு எண்ணம் எப்பவும் நம் மனதுல இருக்கணும். பெண்ணினத்தை வருந்த விடாம பெண்மைக்கு மதிப்பு கொடுத்து ஒவ்வொரு ஆணும் வாழ வாழணும். அதே போல நாம ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று இருக்கு. அதில் நாம தின ஒவ்வொரு சூழல்லையும் நாம நம்மளால முடிந்த ஈகையை, ஒரு குடும்பத்துல திருமண நாள் வரும், அதே போல பிறந்த நாள் வரும், அதே சுப நாட்கள் வருது. அப்ப அந்த மாதிரி நாட்கள்ல நமக்கு நியரஸ்டா உள்ள அந்த ஆசிரமங்களுக்கு நம்மால முடிந்த உதவி, நம்முடைய வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட பங்கு ஒதுக்கி மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்து கொண்டே வாழணும். ஒவ்வொரு தனி மனிதரும் தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த இறைநிலை இணைப்போடையே இருந்து நம்முடைய பதிவுகளை எல்லாம் நீக்கிக் கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.